ஒரு 50 ரூபா செலவில் ஒரு யானை காட்டுக்குள்ளார, அதுவும் இரவு நேரத்தில் ஒரு ஆஃப் ரோட் டிரைவில் ஒரு சஃபாரி போயிட்டு வர முடியும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இது உண்மையான ஒரு விஷயம். இது எங்கன்னா சத்தியமங்கலத்துலேருந்து மாக்காம்பாளையம் போகிற அந்த ரூட்டில் நீங்கள் ஒரு நாள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸை வெறும் 50 ரூபாயில் உங்களால் என்ஜாய் பண்ண முடியும். சத்தியமங்கலத்திலிருந்து மாக்காம்பாளையத்துக்கு ஒரு நாளைக்கு 3 பஸ் வந்து இயக்கப்படுது. இது காலையில் 5:15க்கு ஃபர்ஸ்ட் பஸ்ஸும், அதுக்கப்புறம் 11:30க்கும், அதுக்கப்புறம் ஈவினிங் 4:30 மணிக்கும் இப்படி 3 பஸ் வந்து இந்த ரூட்டில் இயக்கப்படுது. இந்த ரூட்டில் நம்ம வந்துட்டு வர்றதுங்கிறது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஏறக்குறைய ஒரு 15 கிலோமீட்டருக்கு மேலே ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஆஃப் ரோட்லேயே அது ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளார நம்ம ட்ராவல் பண்ணி போவோம். அது இரவு நேரத்தில் இந்த ரோட்டில் நம்ம ட்ராவல் பண்ணி வர்றதுங்கிறது ரொம்பவே பயமாக இருக்கும். ஏன்னா இந்த காட்டில் யானை, புலி, சிறுத்தை அப்படின்னு ஆபத்தான அனைத்து விலங்குகளும் இங்கே இருக்குது. பகல் நேரத்துலையும் சரி, இரவு நேரத்துலையும் சரி, யானைகளை கூட்டம் கூட்டமாக இந்த ரூட்டில் நம்மளால் பார்க்க முடியும். நாம் வரும்போது கூட அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் ரொம்ப ஒரு த்ரில்லிங்காக இருந்தது இந்த ரூட்டில் நமக்கு ட்ராவல் பண்ணி வரும்பொழுது. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு அனுபவம் வேணும்னா நீங்களும் இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணி உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோவோட முழு எக்ஸ்பீரியன்ஸையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னா கீழே லிங்க்டு வீடியோவில் இந்த வீடியோவோட முழு வீடியோ லிங்க் நான் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.